வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. அதாவது இன்று எம்மிடம் விமான சீட்டுகளை பெற்றவர்களுக்கு ஒரு அறிவித்தல் என்னன்னு சொன்னால், அதாவது Qatar ஏர்லைன்ஸ் வந்து இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து முப்பாம் தேதி வரையான டிக்கெட்டுகளை வந்து அவர் அறிவித்துள்ளார்கள். சில விமானங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளன. நீங்கள் அதாவது வந்து இருபத்தி மூணு முப்பாம் தேதி போகிறவர்கள் உங்கள் டிக்கெட்டுகளை எம்மிடம் அடித்து உங்கள் டிக்கெட்டுகள் இன்னும் நிலுவையில் இருக்கிறதா அல்லது அந்த டிக்கெட்டை ரத்து செய்து விட்டு விட்டார்கள் என்பதை நீங்கள் எம்மிடம் கேட்டுக்கொள்ளலாம். ஏனென்றால் நேற்றைய தினம் ஈரான் கட்டார் உள்ள அமெரிக்க இராணுவ தளத்துக்கு அடித்ததன் காரணமாக இந்த வான்பரப்பு விமானங்களை இருபத்தி மூணு முப்பாம் தேதி வரை ரத்து செய்திருக்கிறார். ஆகவே நீங்கள் எம்மிடம் விமானச்சீட்டு பெற்றவர்கள் எம்மிடம் அடித்து உங்கள் விமானச்சீட்டு இருக்கின்றதா இல்லையா என்பதை நீங்கள் எங்களை கேட்டுக்கொள்ள. என்றால் இன்றைக்கு காலம்பர கொழும்பில் இருந்து இங்கே வருவதற்கு வெளிக்கிட்ட விமானம் அந்த விமான சேவை நடைபெறவில்லை என்று அங்கே ஊரில் அவர் சொல்லியிருக்கிறார்கள். பின்பு நாங்கள் கட்டாருக்கு அடுத்தபடி கட்டார் இங்கே உள்ள கட்டாருக்கான தொடர்புகள் நிப்பாட்டியுள்ளன, எங்களால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இருப்பினும் நாங்கள் கட்டாருக்கு இமெயிலை போட்டிருக்கோம். எந்தெந்த டிக்கெட்டுகள் எப்பப்போ நிறுத்தப்பட்டுள்ளதை எங்களுக்கு இது எங்களுக்கு அறிவிக்குமாறு நாங்கள் கேட்டிருக்கோம். மற்றும் இன்று இவ்வளவு காலம் நடைபெற்று வரும் ஈரான் இஸ்ரேல் யுத்தம், அதாவது இந்த பதினாறு நாட்களில் பதிமூணாம் தேதி இருபத்தி நா நாலு வரை பதினொன்று நாட்களில் ஈரான் இஸ்ரேலுக்கு தாக்கிய என்னென்ன விடங்கள் தாக்கிய கிட்டத்தட்ட அவர்கள் நானூற்றி ஐம்பது ராக்கெட்டுகளை இஸ்ரேல் உள்ள பெரிய சிட்டிகளுக்கு, அதாவது பெரிய இருபத்தி நாலு இருபத்தெட்டு பேர் இறந்ததாகவும் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்ததாக இங்கே கூறப்படுகிறது. அதே போல் இஸ்ரேல் ஈரானுக்கு ஈரானில் உள்ள ஆறு அணு மையங்களை நோக்கி தாக்குதல் செய்திருக்கின்றன. அதில் மூன்று அணு மையங்களை அமெரிக்காவுடன் சேர்ந்து இந்த தாக்குதல் செய்திருக்காங்க. அதுக்கு அவர்கள் சொல்லியிருக்காங்க மிட் நைட் காமர் என்ற அந்த பெயரிட்டு இந்த தாக்குதலை செய்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலின் போது கிட்டத்தட்ட அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருந்தது கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இறந்ததாகவும், அதாவது அறுநூற்றி ஐம்பது எண்ணூறு பேர் இறந்ததாகவும், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் மூவாயிரத்தி அஞ்சு பேர் காயமடைந்ததாக இங்கே கூறப்படுகிறது. மற்றும் சில பேர் கடத்தப்படுவதாக இங்கே கூறுகிறார்கள். உண்மை நிலை என்பது எங்களுக்கு இதுவரை முழுமையாக வரவில்லை, அறிவிக்கப்படவில்லை. மற்றும் இன்று அமெரிக்கா, கட்டார், ஐக்கிய நாடுகள் சபை இம்மூன்றும் சேர்ந்து பல அழுத்தங்களை கொடுத்துக்கிறார்கள். அதாவது இந்த அழுத்தம் என்னென்னு சொன்னால், நீ உடனடியாக மனிதாபிமான முறையில் சமாதானத்துக்கு வர வேண்டிய அழுத்தத்தை கொடுத்திருக்கார்கள். அந்த முறையில் சில வேளை அவர் அந்த சமாதான பத்திரத்தில் இரு தரப்பும் கையெழுத்து இடலாம் என்று நம்பிக்கை தெரிவிக்கப்படுகிறது. ஒரு கேள்வி வந்திருந்தது, ஓகே, இதில் அவரை சமாதானத்துக்கு வந்தால் என்ன நடக்கும், இந்த பேச்சுவார்த்தை தோல்வி நடந்தால் என்ன நடக்கும்? சமாதானத்தில் வந்திருந்தாலும் கூட இடையிடையே சில சில தாக்குதல்கள் நடைபெறத்தான் செய்யும். அதாவது இவர்கள் ட்ரோனை மூலம் தாக்குவார்கள், அவர்கள் சைபர்கள் மூலமாக தாக்குவார்கள், இப்படி சில சில பிரச்சனை நடக்கத்தான் செய்யும். ஆனால் இவர்கள் சமாதானத்துக்கு வரவில்லை என்று சொன்னால் என்ன நடக்கும்? இஸ்ரேல் ஈரான் உள்ள அணு மையங்களை தாக்குவதற்கு முற்படும். அதே போல் ஈரான் சொல்லும், நாங்கள் அணு உற்பத்தி முயற்சியை கைவிட மாட்டோம் சொல்லி. இப்படியான ஒரு பிரச்சனை வரும்போது என்ன நடக்கும்னு சொன்னால், இப்பொழுது எல்லா நாடுகளும் அழுத்தங்களும் இரு பக்கத்தையும் சேர தான் இருக்கின்றது. அப்படி அழுத்தங்கள் மூலமாக சில பேர் அவர் கையெழுத்திட்டிருந்தாலும், சொன்ன மாதிரி சின்ன சின்ன தாக்கம் நடந்தாலும், இங்கே இன்னொரு பிரச்சனை வரும் என்னன்னு சொன்னால், ஈரானும் ஈரானிலேயும் இஸ்ரேலையும் கூடுதலான கட்டடங்கள் உடைந்துள்ளன. அதே போன்று ஈரானிலும் கூட கட்டடங்கள் உடைந்துள்ளது. அங்கே மக்களுக்கான பிரச்சனைகள் தோன்றும். அங்கே வந்து ஈரானுக்கு முன்னிலை வீழ்ச்சியில் ஏற்படும், வறுமையில் அங்கு தோன்ற பார்க்கும். அதே போல இரு பக்கத்திலும் இஸ்ரேல் ஈரான் பக்கத்திலும் வந்து மக்கள் விரோதங்கள் கூடும். ஏன்னா மக்களுக்கு எங்கே இருப்பது, எங்கே வாழ்வது, கட்டடங்கள் இடிக்கப்பட்டுள்ளன, இவர்கள் சண்டையால் மக்கள் தான் இடையிலிருந்து பாதிக்கப்படுறாங்க. ஆகவே இந்த இது வந்து இவர் இரு இருவரும் இப்படி ஒரு பிரச்சனையை எதிர்நோக்க வேண்டிய நிலை வர்ற நேரத்தில் இவர்களோடு பேச்சுவார்த்தைக்கு வருவது இருவருக்கு நல்லது என்றதை இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். மற்றும் இந்த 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 அமைதி புரட்சி வந்தால் கூட, அமைதி போர் வந்தால் கூட, இது ஒரு சத்தம் இல்லாத இரு அமைதி.